அமசியா, அமசியா என்றால் யெகோவா சுமக்கிறார். மசியா, மேசியா சுமக்கிறார். நம்மை சுமக்க ஒரு தேவன் உண்டு. நாம் அவரை சுமக்க தேவையில்லை. நம்மை சுமக்கிற ஒருவர் உண்டு. நம்மை சுமக்கும்படியாய் தீர்மானம் எடுத்த ஒருவர் உண்டு. அவர்தான் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. இந்த அமசியா வேதத்திலே ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. 2 லட்சம் பராக்கிரமசாலிகள் இந்த அமசியாவிடத்திலே இருந்தார்கள். பரலோக ராஜாவால் சுமக்கப்படுகிறவனுக்கு பராக்கிரமசாலிகள் 2 லட்சம் பேர் இருந்தார்கள். இந்த 2 லட்சம் பேர் அவனுக்கு இருந்தாலும் அவன் எப்படிப்பட்டவனாய் இருந்தான்? அவன் கர்த்தருக்கு தன்னை உற்சாகமாய் ஒப்பு கொடுத்த ஒரு அமத்சியாவாக அவன் இருந்தான். சுதந்திரமாய் ஒப்பு கொடுத்தவன், எந்த நிர்பந்தம் இல்லாமல் சுதந்திரமாய், எந்த பண ஆசைக்காக அல்லாமல் சுதந்திரமாய் கர்த்தருக்கு தன்னை ஒப்பு கொடுத்தவன், தன்னை பலியாய் ஒப்பு கொடுத்த, தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்த, தேவனுடைய நாம மகிமைக்காக ஒப்பு கொடுத்த, தேவனுடைய பராக்கிரமத்துக்காக ஒப்பு கொடுத்த அந்த அமத்சியா இவ்வளவு இருந்தும் யோசபாத்துக்கு உதவியாக கர்த்தருக்கு தன்னை ஒப்பு கொடுத்தவன் என்றால், கர்த்தர் அபிஷேகம் பண்ணின யோசபாத்துக்கு, கர்த்தர் அபிஷேகம் பண்ணின தேவ மனிதனுக்கு அப்படியே உதவி செய்ய இந்த அமசியா தன் இஷ்டப்படி செய்கிறவன் அல்ல, தன் சுய புத்தியிலே சாய்கிறவன் அல்ல. அபிஷேகம் பெற்ற தேவனால் அழைக்கப்பட்ட யோசபாத்துடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியக்கூடிய அமசியா. கர்த்தருடைய அபிஷேகம் உன் மேல இருக்கும்போது உனக்குள்ள இருக்கிற உற்சாகம் மரணத்தை ஜெயிக்க உனக்கு உதவி செய்யும். உனக்குள்ள இருக்கிற உற்சாகம் உன்னை உயரத்திலே கொண்டு போய் நிறுத்தும். உனக்குள்ள இருக்கிற உற்சாகம் தேவனுக்காக நீ செயல்படுவதை நிறைவேற்றும். ஒரு இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு உற்சாகம், ஆண்டவரை ஆராதிப்பதிலே உற்சாகம், பாடுவதிலே உற்சாகம். உன்னுடைய உற்சாகம், உன்னுடைய சுறுசுறுப்பு, உன்னுடைய வேகம் உன்னை நீசர் முன்னாடி நீ நிற்காதபடிக்கு பிரபுக்கள் முன்னாடி உன்னை நிறுத்தும். எப்பவும் தேவனுக்காக எதையாவது செய்யணும். இந்த அமசியா தேவனால் சுமக்கப்படுகிற அமசியா, தேவனால் சுமக்கப்படுகிற அமசியா எப்படிப்பட்டவன்? அவன் உற்சாகமானவன், அவன் தீவிரமானவன், அவன் அக்னியானவன். அதான் பரிசுத்த ஆவியை அக்கினிக்கு ஒப்பாக சொல்லப்படுகிறது. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து உற்சாகமா மாறிடுவீங்க, நீங்க தீவிரமா மாறிடுவீங்க. உங்களை அணை போட முடியாது. நீங்க காட்டு ஆறு, எல்லா கரையையும் உடைச்சிட்டு தேசமெங்கும் பரவக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் உங்கள் மேல் உண்டு. உங்க உற்சாகத்தை கெடுக்கிற, உங்களை உற்சாகத்தை தடுக்கிற எதுக்கும் இடம் கொடுக்காதீங்க. நம்ம தேவ அக்கினி, இந்த அமசியா 2 லட்சம் பராக்கிரமசாலிகளை உடையவனாக இருந்தான். தேவன் உங்களை சுமக்கிறது உண்டென்றால் அதனுடைய அடையாளம் உங்களை ஜனம் பெருத்தவர்களாய் தேவன் மாற்றுவார். எந்த ஒரு மனிதனை யெகோவா சுமக்கிறாரோ, எந்த ஒரு மனிதனை இயேசு சுமக்கிறாரோ, அந்த மனிதன் ஜனம் பெருத்தவனாகவே இருப்பான். நீங்க சிறுத்து போக கூடாது, நீங்க பெருகணும். நீங்க ஒடுங்கி போக கூடாது, நீங்க எல்லைகளை கடக்கணும். யோசபாத்துக்கு உதவியாக கர்த்தருக்கு தன்னை உற்சாகமாய் ஒப்பு கொடுத்த சிக்ரியின் குமாரனாகிய அமத்சியா. நிறைய அமசியா இருந்தாங்க ஐயா, ஆனா இவன் யாரு? இவன் சிக்ரியின் குமாரனாகிய அமசியா. உன்னை தேவன் சுமப்பார் என்றால் உன் தகப்பனுடைய பெயரை தேவன் பிரஸ்தாபப்படுத்துவார். நீ யார்? நான் சிக்ரியின் குமாரனாகிய அமசியா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தேவன் உங்களை சுமக்கிறவராயிருக்கிறார். உங்க பெற்றோருக்கு ஆஸ்தி அந்தஸ்து இல்லை என்றாலும் பரவாயில்லை, நீங்க தான் உங்க பெற்றோருக்கு ஆஸ்தி, நீங்க தான் உங்க பெற்றோருக்கு அந்தஸ்து, நீங்க தான் பரலோக தேவனுடைய மகிமை. உங்கள் நிமித்தம் உங்கள் பெற்றோருடைய பெயரை தேவன் மகிமைப்படுத்துவார், உயர்த்துவார். அமசியாவின் குணநலங்கள் என்ன? அவன் எதை செய்தாலும் மனுஷனுக்கென்று அல்ல, கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யக்கூடியவன். ரட்சிப்புல அமசியா கலந்திருக்கிறது. அந்த ரட்சிப்பு எப்படிப்பட்டது? உங்களை சுமக்கக்கூடியது மட்டுமல்ல, நீங்கள் எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்கிறவர்கள். நம்ம செய்யற எல்லாவற்றுக்கும் பலன் உண்டு. இம்மையிலும் மறுமையிலும் தேவன் வைத்திருக்கிற அந்த பலன் மிக மேன்மையானது. ஆகவே அந்த பலனை பெற்றுக்கொள்ள தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறார். ஆகவே எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்றல்ல, கர்த்தருக்காகவே மனப்பூர்வமாய் செய்யுங்க, உற்சாகமாய் செய்யுங்க. தேவ சித்தத்தை செய்யறதுக்குள்ள ஆர்வம் இருக்கிறதா? அசதியா இராமல் ஜாக்கிரதையா இருங்கள். எப்படிப்பட்ட ஜாக்கிரதை? ஆவியில் அனலாயிருக்கிற ஜாக்கிரதை, ஆவியானவர் கொடுக்கிற அனலினால் உண்டாகிற ஜாக்கிரதை. தெய்வ வசனத்தை கேட்கும் போதே அந்த அனல் வெளிப்படும். யெகோவா சுமக்கிறவன் அனலானவன். அனல் எவ்வளவு தண்ணியை ஊத்தினாலும் அணையா. இயேசுவின் மேல் இருக்கிற நேச தழல், இந்த நேச தழல் ஆவியில அனலை கொடுக்கிறது. நிறைய பேருக்கு இந்த கடைசி நாட்கள்ல அனல் இல்ல, அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருக்கிறார். ஒன்று நீ அனலாகவது இல்ல குளிராவது இரு. கிறிஸ்தவ ஜீவியம் அனலை போன்றது. உங்க பார்வையும் உங்க பேச்சும் உங்களுடைய நடக்கையும் தேவனுக்காக நீங்க செய்வதும் சபைக்கு வருவதும் எல்லாத்துலயும் ஒரு அனல் இருக்கணும். அனலா இல்லாதவர்களை பிசாசு எளிதாய் கண்டுபிடித்து தோற்கடித்து விடுவான். உங்க அனலை பார்த்து உங்க வீட்டை கடந்து போகணும் பிசாசு, உங்க எல்லையை கடந்து போகணும் பிசாசு. சங்கார தூதன் உங்க எல்லையை கடக்கணும்னா உங்களுக்குள்ளே அனல் இருக்கணும். கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்க. எதை செய்தாலும் கர்த்தருக்காக செய். பிள்ளைகளுக்கு ஆஸ்திகளை சம்பாதித்து வைக்கிறீர்களா? கர்த்தருக்காக அதை செய்யுங்க. எப்படிப்பட்ட செயல்? ஆவியில் அனலான செயல். ஆனா கடைசி நாட்கள்ல பிசாசு அப்படி வாழ விட மாட்டான்.
தேவ ஜனம் எச்சரிக்கை. எப்படிப்பட்ட அனல் என்றால் யுத்த குதிரையின் அனல். இந்த அனலை நான் எப்படி ஜனங்களுக்கு விளக்கம் கொடுக்க? இந்த அமத்சியா கர்த்தருக்கு தன்னை உற்சாகமாய் ஒப்பு கொடுத்தானே, இவனுக்குள்ள இருந்த அந்த உற்சாகத்தை நான் எப்படி ஜனங்களுக்கு விளக்கி கொடுக்க? இந்த அமத்சியாவை பற்றி ஒரே வசனம் ஒரே வார்த்தையில அவனுடைய மொத்த கதையும் சொல்லி முடிச்சிட்டீங்களே, அதற்குள்ள இருக்கிற ரகசியம் என்ன அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது குதிரையை குறித்து காட்டினார். குதிரை ஆவியில் அனலை காட்டுகிறது, அனலுள்ள விசுவாசத்தை காட்டுகிறது. யுத்த குதிரை. சில குதிரை இருக்குது கண்காட்சிக்கு குதிரை, ஆனா யுத்த குதிரை. யெகோவா உன்னை சுமக்கும் போது நீ ஒரு யுத்த குதிரையாய் மாறுகிறாய். அந்த யுத்த குதிரை எப்படிப்பட்டது? முதலாவது குதிரைக்குள்ள இருக்கிற வீரியம். வீரியத்தை குறித்து ஒருவரிடத்தில் இருக்கக்கூடிய உச்சக்கட்ட பலன் தான் வீரியத்தை காட்டுது. யுத்த குதிரை வீரியம் உள்ளது. யுத்த சக்தியை வைத்து வாகனங்களுடைய இன்ஜினை கணக்கிடுகிறார்கள். அது மாதிரி உனக்குள்ள ஒரு வீரியம் இருக்கிறது. கர்த்தருக்கு தன்னை உற்சாகமாய் ஒப்பு கொடுத்த வீரியம் உள்ள விசுவாசி. விசுவாசத்துல வீரியம், ஜபத்துல வீரியம், சபைக்கு வர்றதுல வீரியம், வசனத்தை தியானிக்கிறதுல வீரியம், வசனத்தை பேசுறதுல வீரியம். வீரியத்தை எதுல பார்க்க முடியும்னா உங்க துணிச்சல் தான் உங்க வீரியம். ஒரு சின்ன சோதனை வந்தா ஆண்டவரை விட்டு போயிருவாங்க. அது வீரியம் இல்லாத குதிரை, அது சோக்கு வந்த குதிரை. ஆனா நம்ம யுத்த குதிரை, வீரியம் உள்ள குதிரை, எந்த சோதனைக்கும் துணிந்து நிற்கக்கூடிய குதிரை. அமசியா எந்த சோதனைக்கும் துணிந்து நிற்கிற யுத்த குதிரையா, வீரியம் உள்ளவனாய், வீரியமுள்ள விசுவாசியாய் அமசியாவை தேவன் நடத்தினார். யெகோவா உங்களை சுமக்கும் போது நீங்கள் களைப்பே அடைவதில்லை. அவன் இப்படி சொல்லிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான், எனக்கு முன்னாடி மலை இருக்குது, எனக்கு முன்னாடி சமுத்திரம் இருக்குது, எனக்கு முன்னாடி இன்னொருத்தன் இருக்கிறான், காரணமே சொல்லாமல் களைப்பில்லாமல் தொடர்ந்து முன்னேறி செல்லுகிறவன் தான் அமசியா. இரண்டாவது, இந்த யுத்த குதிரை எப்படிப்பட்டது? அதன் தொண்டைகளில் குமுறல். தேவ ஜனங்களுடைய தொண்டையில ஒரு குமுறல், ரட்சிக்கப்பட்டவனுடைய தொண்டையில ஒரு குமுறல். உன்னுடைய தொண்டையில வர்ற சத்தத்தை வச்சே அவனுடைய கிருபையை அளக்க முடியும். உற்சாகமா உங்களை தேவனுக்கு ஒப்பு கொடுத்தீங்கன்னா உங்க தொண்டை குமுறும். தேவனை பாடுறதுல குமுறும், தேவனை ஆராதிக்கிறத குமுறும், தெரு பிரசங்கம் பேசுறதுல குமுறும். இயேசு தெரு தெருவா போனாரு, கிராமம் கிராமமா போனாரு. இன்னைக்கு இயேசுவை போல தெருவுல நின்னு குமுற யாரும் இல்ல, வாலிபர்கள் இல்ல. எங்களை பாக்குறாங்க, ஓ இப்பதான் ஊழியம் இப்படித்தான் இருக்கும் போல அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. இல்ல சகோதரா, இல்ல தம்பி, நாங்க தெருவுல குமுறுனாலதான் தேவன் இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாரு. நீ தெருவுல குமுறணும், உன் தொண்டை தேவனுக்காக திறக்கணும். தம்முடைய மகத்துவத்தின் சத்தத்தை குமுற பண்ணுகிறார். நம்ம ரட்சகர் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும்? மியா மியான்னா இருக்கணும். அவருடைய சத்தம் கேட்கும் போது அதை தவிர்க்க முடியாது. தெய்வீக குமுறல் சத்தம் உடையவன் என்ன சொல்றானோ அதுக்கு வானமும் பூமியும் பூமிக்கு மேல இருக்கிற அத்தனை மனிதர்களும் கீழ்ப்படிந்து தானாக வேண்டும். வாலிப தம்பி தங்கச்சி, நீ குமுறு, உன் வாலிப நாட்கள்ல கர்த்தருக்காக குமுறணும். இந்த சத்தம் என்ன செய்யும்? நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். அவர் குமுறும் போது கிரகிக்க கூடாத பெரிய காரியங்கள் நடக்கிறது. அதே போல நம்முடைய தொண்டையும் குமுறும் போது கிரகிக்க கூடாத பெரிய காரியங்கள் நடக்கும், நடக்கும், நடக்கும். ஒரு வெட்டுக்கிளியை விரட்டுகிறது போல அதை விரட்டுவாயோ? யுத்த குதிரையை ஒரு வெட்டுக்கிளியை என்ன செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி மண்டையில தட்டு பறக்க வச்சிடலாம். ஆண்டவர் கேட்கிறாரு, ஒரு வெட்டுக்கிளியை விரட்டுவது போல இந்த யுத்த குதிரையை விரட்டுவாயோ? தேவன் வச்ச இடத்துல இருந்து உன்னைய விரட்ட முடியுமா? இந்த யுத்த குதிரைய தெய்வீக சித்தத்தை விட்டு விரட்ட முடியாது. இந்த யுத்த குதிரைய தேவனுடைய அழைப்புல இருந்து விரட்ட முடியாது. மழையடித்தாலும் புயல் வீசினாலும் எந்த சூழ்நிலைமையும் இந்த யுத்த குதிரையை விரட்ட முடியாது. பிசாசுக்கு முன்னாடி சொல்லுங்க, விரட்ட முடியாது. நான் கண்மலையை போல நிலைச்சிருப்பேன். தேவனுடைய ஆசீர்வாதத்திலிருந்து உன்னை விரட்ட முடியாது. தேவனுடைய சித்தத்திலிருந்து உன்னை விரட்ட முடியாது. தேவனுடைய யுத்தத்திலிருந்து உன்னை விரட்ட முடியாது. அழைத்த அழைப்பிலிருந்து உன்னை விரட்ட முடியாது. நீ ஒண்ணு வெட்டுக்கிளி அல்ல, யுத்த குதிரை. அந்த வீட்டில இருந்து உங்களை விரட்டிடலாம்னு நினைக்கிறாங்களா? உங்க வேலையில இருந்து விரட்டிடலாம்னு நினைக்கிறாங்களா? அந்த பிசினஸ்ல இருந்து உன்னை விரட்டிடலாம்னு நினைக்குதா? அந்த ஆசீர்வாதத்திலிருந்து உன்னை விரட்டிடலாம்னு நினைக்குதா? அந்த குடும்பத்திலிருந்து உன்னை விரட்டிடலான்னு பிசாசு நினைக்கிறானா? விரட்ட முடியாது. நம்ம வெட்டுக்கிளி அல்ல, யுத்த குதிரை. அதனுடைய நாசியில் செருக்கு பயங்கரமாயிருக்கிறது. உங்க மூச்சு காத்துல செருக்கு இருக்கணும், பெருமை இருக்கணும், வைராக்கியம் இருக்கணும். என்னை அழைத்தவர் யார் தெரியுமா? ஒவ்வொரு மூச்சு விடும் போதும் செருக்கு, நெருப்பு. நீங்க படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாலும் உங்க நாசி காற்று உங்க செருக்க வெளிப்படுத்தும், உங்க பெருமையை வெளிப்படுத்தும், உங்க ராஜரீகத்தை வெளிப்படுத்தும், உங்க மகிமையை வெளிப்படுத்தும். ஹல்லேலூயா. ஏன்னா நீ அழைக்கப்பட்டவன், நீ தெரிந்து கொள்ளப்பட்டவன், நீ இயேசுவின் பிள்ளை, நீ அமசியா. உனக்குள்ள செருக்கு, நீ பேசவே தேவையில்லை. உன் நாசி காற்று இயேசு அவர்கள் மேல் ஊதி, அந்த காத்து தான் நம்முடைய நாசியில செருக்கு காத்தா வருது. நம்ம படிப்பு காத்தல்ல, குலக்காற்று அல்ல, அபிஷேக காற்று, செருக்கு காற்று. தேவ ஜனத்துக்குள்ள செருக்கு காற்று இருக்கணும், அபிஷேக காற்று இருக்கணும், எதுக்கும் பின்னடையாத காற்று, தேவன் சொன்னதை செய்து முடிக்கிற காற்று எனக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குது. நான் அமசியா. அது தரையிலே தாளடித்து, நம்ம கைத்தட்டுறோம் பாருங்க, அது என்ன செய்யும்? தரையில தாளம் போடும். யுத்த குதிரை என்ன செய்யும்? தரையிலே தாளடிக்கும். தன் பலத்திலே களி கூறும். அடுத்தவன் பலத்தில களி கூறுவதல்ல, என்னுடைய அபிஷேக பலத்தில் நான் களி கூறுவேன். என் தேவன் செய்கிற செயலில் நான் களி கூறுவேன். இனி உங்க வீட்டில துக்க செய்தி அல்ல, கண்ணீர் அல்ல, பிரச்சனைகள் அல்ல, வாக்குவாதம் அல்ல. நீங்க யுத்த குதிரை தரையில தாளடித்து உங்கள் பலத்தில் நீங்கள் களி கூறுவீர்கள். உங்கள் கர்த்தரில் நீங்கள் களி கூறுவீர்கள். இயேசுவின் பிள்ளை, நீ வெற்றி பெற அழைக்கப்பட்ட பிள்ளை, உனக்கு தோல்வி இல்லை.
உன் நேசர் ஜெயித்தவர், மரணத்தை ஜெயித்தவர், உலகத்தை ஜெயித்தவர், உலகத்தில் உள்ளவனை ஜெயித்தவர், பலவானை ஜெயித்தவர், அசுத்த ஆவியை ஜெயித்தவர். இந்த யுத்த குதிரை தரையிலே தாளடிக்கிறது. அப்படின்னா என்ன? நம்முடைய முழங்கால் தரையில தாளடிக்கணும். முழங்கால் ஜெபம்னா என்னன்னே தெரியல. 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு மேல நிறைய பேர் முழங்கால் போடல. தேவ சபையில உன் முழங்கால் தாளமிடணும். உன் வீட்டுல உன் முழங்கால் தாளமிடணும். உன் ஜெப அறையில உன் முழங்கால் தாளமிடணும். அப்பொழுதுதான் உன் பலத்தில நீ களி கூற முடியும். இயேசுவுக்கு முன்பாக முழங்கால் தாளமிடும் போது அந்த தாளத்துக்கு முன்பாக சத்துரு வெட்கப்பட்டு போவான். எந்த முழங்கால் தாளமிடுகிறதோ அந்த முழங்கால் ஆயுதம் தரித்தவர்களுக்கு எதிராக புறப்படும். எவனாவது சோறு போட்டா இல்லைன்னா கொலை காமிச்சா அவன் பின்னால போற குதிரை இது அல்ல. எவனாவது டிப்ஸ் கொடுத்தா அவன் பின்னாடி போற குதிரை இது அல்ல. எவனாவது லஞ்சம் கொடுத்தா அவன் பின்னாடி போற குதிரை இது அல்ல. உலகத்தின் பின்னால் போகிற குதிரை இது அல்ல. ஆயுதம் தரித்தவர்களுக்கு எதிராக புறப்படக்கூடிய குதிரை. பிசாசு எத்தனை ஆயுதம் தரித்திருந்தாலும் தேவ பிள்ளை எதிர்கொள்ளக்கூடியவன். பிசாசின் தந்திரங்களுக்காக பயந்து ஓடுகிறவன் அல்ல, எதிர்கொள்ளுகிறவன். சோதனைக்கு எதிர்கொள்ளுகிறவன். இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அடிக்கிறதற்கு போர்ச்சவர்கள் வந்தாங்க, அவரை கைது பண்றதுக்கு வந்தாங்க. அவர் அப்படி திரும்பி யாரை தேடுகிறீர்கள் சொன்னார். அவ்வளவுதான், அவ்வளவு பேரும் செத்தவன் மாதிரி விழுந்தான். எதிர்த்து பார்க்கிறவர் பார்வை தேவ ஜனத்துக்கு விரோதமா எழும்புகிறவர்களை உங்க பார்வையிலே ஜெயிக்கணும், உங்க அசைவிலே ஜெயிக்கணும், உங்க பிரசன்னத்திலே ஜெயிக்கணும். அதுதான் யுத்த குதிரை. அது கலங்காமலும். அந்த யுத்த குதிரைக்கு இந்த பாட்டு தேவையில்லை. கலங்காதே கலங்காதே, இந்த பாட்டுலாம் அந்த குதிரைக்கு தேவையில்லை. அது கலங்காமலும். அடுத்து இந்த குதிரை என்ன செய்யும்? பட்டயத்துக்கு பின்வாங்காது. உலகத்துல எத்தனை பட்டயம் இருக்கு தெரியுமா? ரட்சிக்கப்பட்ட ஜனத்துக்கு விரோதமா பட்டயங்கள் ஏராளம் உண்டு. அத்தனை பட்டயத்துக்கும் இந்த யுத்த குதிரை பயப்படாது. இந்த குதிரைக்கு இரும்பு நெஞ்சம், ஆனா இயேசுனா மெழுகு போல உருகுகிற நெஞ்சம். பட்டயமா, கலக்கமா, எதிரியா, யுத்தமா, எதுக்கும் கலங்கா இரும்பு நெஞ்சம். ஆனா இயேசுன்னு வந்துருச்சுன்னா மெழுக போல உருகிறோம். இந்த குதிரைக்கு ரெண்டே ரெண்டு தான். இயேசுனா உருகும், மற்ற நேரம் இறுகும். மாத்தி நடக்க பிசாசு வஞ்சித்துக்கிட்டு இருக்கிறான். பயப்படுதலை அலட்சியம் பண்ணும். யாராவது பயப்படுறாங்கன்னா சிச்சி இது வேஸ்ட் வேஸ்ட் பயத்தை அலட்சியம் பண்ணும். இந்த குதிரைக்கு பயமே கிடையாது. ஏன்னா யெகோவா சுமக்கிறாரே. உன்னை சுமக்கிறவர் யெகோவா. நீ அமசியா. உன் கர்ப்பத்தில் இருக்கிற பிள்ளைக்கு அமசியான்னு பேர் வை. கர்த்தர் சொல்லுகிறார், ஏற்ற காலத்திலே உனக்கு ஒரு புத்திர சுவிகாரத்தை தேவன் தருவார், அதற்கு நீ அமசியா என்று பெயரிடுவாய். அந்த உன் பிள்ளையை தேவன் தன் கையில் எடுத்து தேசத்திலே ஒரு அசாதாரணமான காரியத்தை செய்ய உன் பிள்ளையை தேவன் பயன்படுத்த போகிறார். அது கலங்காமலும் பின்வாங்காமலும் பயப்படுதலை அலட்சியம் பண்ணு. அம்பரா துணியும் மின்னுகிற ஈட்டியும் கேடகமும் அதன் மேல் கலகலத்தாலும். நிறைய நேரம் பிசாசு சும்மா கலகலக்கலத்து வந்து இருப்பான், எதையாவது பிரச்சனையை கொடுத்து கலகலக்க வைப்பான். அது என்ன கலகலத்தாலும் தேவச்சனமே, உனக்குள்ள இருக்கிற அபிஷேகம், உன் பேருக்கு தக்க வாழ்க்கை. ஏற்கனவே பெயர் இருக்கு, அது கூட சேர்த்து இன்னொரு பெயர் அமசியா. என்ன கலகலத்தாலும் கர்வமும் மூர்க்கமும் கொண்டு பிசாசு கலகலக்கும் போது குதிரைக்கு என்ன வருது? நான் யாரு, நான் யாரு பிள்ளை, என் தேவன் எப்படிப்பட்டவர், என் ராஜா எப்படிப்பட்டவர், என்னைய விலை கொடுத்து வாங்கியிருக்காரு, ஏன்ட்டையே உன் கலகலப்பா, ஏன்ட்டையே உன் குடுகுடுப்பா, கர்வமும் மூர்க்கமும் கொண்டு எப்படி வருமா? தரைய விழுங்குறது போல. நீங்க அன்பின் சொருபியா தான் உங்க முகம் இருக்கும், அதுக்குன்னு நெருப்ப கக்க மாட்டீங்க. நீங்க சும்மா அப்படி பார்த்தாலே தரைய விழுங்குறது மாதிரி பிசாசு பயந்து நடுங்கி ஓடுவான். ஏன்னா நீங்க அமசியா, ஏன்னா யெகோவா உங்களை சுமக்கிறார். தொனிக்கு அஞ்சாமல் பாயும். பிசாசு நிறைய தொனி வச்சிருக்கிறான். நகை விலைலாம் கூடிருச்சு, உன் பிள்ளைக்கு எத்தனை பவுனை போடுவேன், ஆமா மாப்பிள்ளை வீட்டுக்காரன் கேட்பானே இத்தனை பவுனு போடணுமே, அப்படியெல்லாம் தோணும். ஆனா எக்கால தொனிக்கு அஞ்சாமல் பாயணும். காசை வச்சு அல்ல எதிர்காலம், உனக்குள் இருக்கக்கூடிய விசுவாசத்தை வச்சுதான் எதிர்காலம். உனக்குள் இருக்கிறவர் யெகோவா, இம்மட்டும் காத்தவர் இனி மேலும் காப்பார். எக்காலம் தொனிக்கும் போது அது நிக்கீன்னு கணக்கும். தேவ ஜனமே, நீ நடத்துறதுல ஆண்டவர் கை தேர்ந்தவர், உன்னை சிறப்பாக்குவதில் என் ஆண்டவர் மிக சிறந்தவர். உன் வாழ்க்கையில் அதிசயத்தை காட்டுவதில் தேவன் அற்புதமானவர். பொருட்காட்சியை நீ உலகத்துல பார்த்திருப்ப, உன் வாழ்க்கையின் காட்சியை என் தேவன் ஒவ்வொரு நாளும் அதிசயமா காட்டி உன் வாழ்க்கையை மெய்சிலிர்க்க பண்ணுவார். நீ நிக்கி என்று கனைத்து யுத்தத்தையும் படைத்தலைவர்களின் ஆர்ப்பரிப்பையும் சேனைகளின் ஆரவாரத்தையும் தூரத்திலிருந்து மோப்பம் பிடிக்கும். இங்க இருந்துகிட்டே பிசாசு செய்கிற செயல்களை மோப்பம் பிடிக்கும். கர்த்தர் உனக்கு முன்பாக யாவற்றையும் வெட்ட வெளிச்சமாய் மாற்றுவார். இனி உனக்கு எதுவும் மறைந்திருப்பது இல்லை. உனக்கு துரோகம் பண்ணுகிறவர்கள் இனி மறைந்திருப்பது இல்லை, அவர்கள் வெளிப்படுவார். இந்த அமசியா யார்? கர்த்தருக்கு தன்னை உற்சாகமாய் ஒப்பு கொடுத்தவன். அமசியானா இருதயத்தில் உற்சாகம். எதுக்கு? தேவனுக்காக செயல்பட, தேவனுக்காக கொடுக்க, தேவனுக்கு கொடுக்கிறதுல ஒரு மன உற்சாகம், தேவனுக்கு கொடுக்கிறதுல ஒரு நிக்கீன்னு கத்துற ஒரு சத்தம். தேவன் உனக்காக யாவையும் செய்து முடித்தாரே. பிதாவின் வலது பார்சத்தில் செல்ல பிள்ளையா இருந்த அவர் கொள்ளை பாடின பொருளாய் அதை எண்ணாமல் மனுஷனுக்காக, எனக்காக, உங்களுக்காக மனுஷ ரூபம் எடுத்து வந்தாரே. அவருக்காக நாம் செய்வது, அவருக்காக நாம் கொடுப்பது, அவருக்காக நாம் வேலை செய்வது, நமக்குள்ள ஒரு வேகம் இருக்கணும், ஒரு அபிஷேகம் இருக்கணும், ஒரு அனல் இருக்கணும், ஒரு அக்கினி இருக்கணும், குதிரை அனல் இருக்கணும், குதிரை வீரியம் இருக்கணும். இயேசுவுக்காக எப்பாப்பிரா தீத்து எப்படிப்பட்டவனா இருந்தானா, தேவ ஊழியக்காரனுக்கு குறைச்சலில் உதவி செய்தவன். தேவ ஜனமே, கர்த்தர் உன்னை சுமப்பார் என்றால் உனக்கு ஆயிரம் ஆசீர்வாதம் இருந்தாலும் கர்த்தருக்கு கொடுப்பதும் கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கு உதவியாயிருப்பதும் தேவன் உங்களுக்கு கொடுக்கிற உற்சாகம். கர்த்தருக்கும் தேவ ஊழியக்காரனுக்கும் உதவி செய்வதிலே உற்சாகம். தேவ ஊழியக்காரனுக்காக ஊழியம் செய்வதிலே மரணத்துக்கு சமீபமாக கூடிய அளவுக்கு ஊழியம் செய்த எப்பாப்பிராதீத்து அமசியாவின் ஆவி. அமசியா யோசபாத்துக்கு கீழ் இருந்தான், அபிஷேகம் பெற்றவனுக்கு கீழ் இருந்தான், அபிஷேகம் பெற்றவனுக்கு உதவியாயிருந்தான், அபிஷேகம் பெற்றவனுக்கு வைராக்கிய ஊழியக்காரனாயிருந்தான். தேவனுக்கும் தேவ மனிதனுக்கும் உதவியாயிருப்பதுதான் அமசியாவின் அபிஷேகம்.